திரு செந்தில்குமார் அவர்கள் வந்து ஐஜி அஸ்ராகர் அவர் தலைமையில் வந்து ஒரு தனி குழு அமைச்சு இதை வந்து அவங்க வந்து இதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. ஸோ அரசு தரப்பில் என்னென்ன கண்டுபிடிச்சாங்களோ எல்லாத்தையும் இனிமேல் அவர்கிட்ட ஒப்படைங்க, அவர் பார்த்துப்பார் அப்படின்னாங்க. உண்மையிலேயே அஸ்ராகர் அவர் மேலே வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்து அவரை பற்றி நீங்கள் போய் சும்மா கூகுளில் சர்ச் பண்ணாலும் சரி, இல்லை அவரை பற்றி யூடியூப்ல போட்டாலும் சரி, அவரை பற்றி பெரிய அளவில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான ஆஃபீஸர் அப்படின்னு பேர் வாங்கினவர். அவர்கிட்ட கொடுத்ததுல கொஞ்சம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னன்னா, நாங்கள் ஒரு 3 கோரிக்கைகள் வைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த 3 கோரிக்கைகளை காதில் கூட வாங்காமல் எல்லாத்துக்குமே நோ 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 அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து கடைசியாக அஸ்ராகர் தலைமையில் அப்படின்னு சொன்னது வந்து எங்களுக்கு பெரிய உடன்பாடு இல்லை. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வந்து இந்த பெயில் கொடுத்த விஷயத்தில் மட்டும்தான் உடன்பாடு இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் பல பேர் பல விஷயங்களில் வந்து எனக்கு இந்த நீதிபதி மேலேயே எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்றாங்க. அது என்னன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ அதுக்கடுத்து இப்போ மதுரை நீதிமன்றத்துக்கு போனோம். மதுரை நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் மாதிரிலாம் கிடையாது. நான் இதை வந்து ஒரு அரசியல் நிகழ்வாக பார்க்க விரும்பல, ஒரு பொது இதுவாக பார்க்க விரும்புகிறேன். முதல்ல இந்த நிகழ்ச்சி ஒன்று நடத்துறீங்க இல்லையா, ஐ மீன் இந்த கூட்டம் ஒன்று நடத்துறீங்க இல்லையா, இந்த கூட்டத்துக்கு யார் யார் என்னென்ன பொறுப்பை எடுத்துக்கிட்டீங்கன்றது உங்களுக்குள்ள எப்படி பிரிச்சுக்கிட்டீங்க நீங்கள் முதல்ல? இப்போ க்ரௌடு வருது அப்படின்னாக்கா அந்த க்ரௌடை மேனேஜ் பண்ணுறது யாரு, அவங்களுக்கு தண்ணீர் வழங்குறது யாரு, அவங்களுக்கு மொபைல் டாய்லெட் ஃபெசிலிட்டி வழங்குறது யாரு, அவங்களுக்கு இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்றது யாரு, சொல்லப்பட்டது யாரு, இது மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு எஸ்ஓபி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இந்த எஸ்ஓபி வர வரைக்கும் இனிமேல் அடுத்து எந்த ஒரு கூட்டமோ எந்த அரசியல் கூட்டமோ போடவே கூடாது. முதல்ல ஒரு க்ரௌடு சேருது அப்படின்னா இந்த க்ரௌடை மேனேஜ் பண்ணக்கூடியது யாருன்றதை முதல்ல நீங்க உங்களுக்குள்ள முடிவு பண்ணணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை நீதிபதி நெத்தில அடிச்ச மாதிரி சொன்னார். ஆனா சென்னை நீதிபதி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் ஒரு சில வார்த்தைகளை அவர் தவிர்த்துடலாம். இது என்ன மாதிரி அரசியல் கட்சி இது அப்படின்னு அந்த கேட்ட வார்த்தையாக இருக்கட்டும், இவர் என்ன மாதிரி தலைவர் இவர் அப்படின்னு கேட்டதாக இருக்கட்டும், மேன்மேட் டிசாஸ்டர் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். ஏன்னா இன்னும் எதுவுமே இதில் நிரூபிக்கப்படலை. நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி நீதியரசர் இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை சொல்லும் போது அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. பட் அவரோட கருத்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் நம்ம கடைசியில் கோர்ட்டு கொடுக்குற தீர்ப்பை தான் நம்ம ஏற்றுக்கிட்டாகணும். அப்படி ஒரு நீதிபதி ஒன்று சொல்றாருனாக்கா நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கணும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த மாதிரியான கருத்துக்களை ஏன் வைக்கிறார் அப்படின்னும் போது அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். வீடியோவோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீதியரசர் செந்தில்குமார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இவர் மேலே வந்து பொதுவாக இப்போ சமூக வலைதளத்தில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னாக்கா திமுகவுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த தவறு வந்து திமுக ஆட்சி காலத்தில் திமுகவோட செந்தில் பாலாஜி அவர்கள் பண்ணதா இல்ல தவெக கூட்டத்தில் தற்செயலாக நடந்ததா அப்படின்றது தான் இங்க வழக்கு. அப்படி இருக்கும்போது இந்த திமுகவை சார்ந்து ஒரு அருணா ஜெகதீசன் ஒன்று அவங்களே ஒரு குழு அமைக்கிறாங்கன்னும் போது நமக்கு அதுலேயே உடன்பாடு இல்லை, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரு நீதிபதி செந்தில்குமார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கும்போது சரி ஓகே நீதியரசர் அப்படின்னாலே அவங்க வந்து நியூட்ரலாக நடந்துப்பாங்க, பிரச்சனை கிடையாது அப்படின்னும். ஆனால் இவர் சொன்னக்கூடிய விஷயங்கள் நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீதியரசர் வந்து பர்டிகுலராக திமுகவுக்கு பல ஹெல்ப் பண்ணியிருக்காரு.